வணக்கம் friends, இன்னும் சில மணித்தியாலங்கள் தான் இருக்குது நீங்கள் ஹாம்ஸ்டாரில் ஏர்ன் பண்ணுறதுக்கு, ஏர்ன் பண்ணி முடிகிறதுக்கு. ஓகே, 20ஆம் தேதி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க UTC time படி இந்த ஏர்ட்ராப் ஃபர்ஸ்ட் செஷன் முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் ஒரு விஷயம் நாங்கள் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் செஷன் முடியுதுண்டா செகண்ட் செஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா இல்லையான்றது தெரியலை. அதாவது ஒரு கெஸ்ஸிங்கின் படி அவங்க ஃபர்ஸ்ட் இது வந்து இதை ஸ்டாப் பண்ணி அந்த 20ஆம் தேதி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுப்பாங்க. ஸோ அதில் பெர்ஃபெக்ட் டைம் என்ன, எத்தனை மணின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேக்ஸிமம் இதுக்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ணுறாங்களோ ஏர்ன் பண்ணலாம். ஒரு நாள் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ ஒரு 20 ஹவர்ஸோ 24 ஹவர்ஸ் அதுக்குள்ளே தான் மேக்ஸிமம் டைமே. ஸோ அதுக்குள்ளே ஏர்ன் பண்ணுறாங்க ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க, கார்டெல்லாம் கலெக்ட் பண்ணுங்கள். இந்த 20ஆம் தேதி வந்து என்ன செய்வாங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் ரெண்டு வச்சுக்கொள்ளுங்க. அதாவது அவங்களோட டேட்டா பேஸில் இருக்கிறதுக்கு அப்படியே காப்பி பண்ணி எடுத்துருவாங்க. நாங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பாயிண்ட்ஸ், எவ்வளவு ப்ராஃபிட் பெர் ஹவர், எத்தனை கார்டு, ஸோ எல்லாத்தையும் என்ன செய்வாங்க ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுப்பாங்க. இல்லை அப்படியே அந்த டேட்டா பேஸில் இருக்கிற எங்களோட தகவல்களை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து செய்யலாம்னு நினைக்கிறேன். பட் அடுத்த செகண்ட் செஷன் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணுவ சான்ஸ் இருக்குது. ஏனென்றால் அவங்களுக்கு இந்த இதில் வந்து ஒரு பெரிய இன்கம் இருக்குது. அதாவது பெரிய ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிகிராம் இப்படி நிறைய இருக்குது. ஸோ இப்போ இதுகளெல்லாம் மக்கள் யூஸ் பண்ணுறதால அவங்களுக்கு இன்கம் இருக்கும். ஸோ செகண்ட் செஷன் வந்து அவங்க வேறு மாதிரி வேறு கோயினை கொண்டு வராங்களா, இல்லை இதே கோயினை தராங்களா, இல்லாட்டி வேறு எதுவும் ஐடியாஸில் போகிறாங்களா, இல்லை ஏமாத்துறாங்களான்றது செகண்ட் செஷனில் தான் தெரிய வரும். பட் ஃபர்ஸ்ட் வந்து 20ஆம் தேதி, நாளைக்கு 20ஆம் தேதி UTC time என்னன்றது நான் உங்களுக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். அதோட முடியுது. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா பேஸில் இருக்கிற தகவலை வச்சுக்கொண்டு எங்களுக்கு காயின்ஸு எவ்வளவு டோக்கன் ஒரு ஆளுக்கு என்றது 21ஆம் தேதி இல்லை 23ஆம் தேதி இல்லை 24 இந்த மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து எங்களோட வாலெட்டுக்கு வந்து ரிசீவ் ஆகும். வாலெட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பைனான்ஸ், OKX இல்லாட்டி பைபிட் இப்படி ஒரு எக்ஸ்சேஞ்சை ஜாயின் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏனெண்டா நீங்கள் இப்போ டெலிகிராம் வாலெட்டோ அல்லது வேறு ஏதாவது வாலெட்டோ கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு கேஸ் ஃபீஸ் தேவைப்படும். நீங்கள் அதில் இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்கிறது கேஸ் ஃபீஸ் தேவை. ஸோ அதனால் இப்போ பைனான்ஸ்னால் நீங்கள் டேரெக்டாக பைனான்ஸுக்கு உங்களுக்கு விட்ரோல் தந்தோடனே அதை என்ன செய்யுங்க, 26ஆம் தேதி வந்து இது எண்ட் ஆகிரும். 26ஆம் தேதியோட வந்து என்ன செய்வாங்கன்னா லிஸ்டிங் செஞ்சிருவாங்க. லிஸ்டிங் மீனிங் பைனான்ஸ் எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் வந்து இது அவைலபிளாக இருக்கும். நாங்கள் அதை வந்து வாங்கலாம் விற்கலாம்ன்ற அளவுக்கு வந்துடும். ஸோ அப்போ உடனடியாக அதை நாங்கள் பை பண்ணுறத, புதுசாக பை பண்ணுறாங்களும் சரி, சேல் பண்ணுறனாலும் நாங்கள் சேல் பண்ணலாம். அடுத்த இதில் இன்னொரு விஷயம், இதில் வந்து நிறைய பேருக்கு இது கிடைக்க இருக்கிறதால 100 பில்லியன் தான் இதில் டோக்கன். அதில் கிட்டத்தட்ட 60 பில்லியன் வந்து எங்களுக்கு பிரித்து தரப்போகிறாங்க கோடிக்கணக்கான பேருக்கு. ஸோ அப்போ அதனால் வந்து இதில் வந்து எங்களுக்கு பெரிய இன்கம் வருமானது கேட்டால் கொஷின் மார்க், கேள்விக்குறி தான். ஸோ அதனால் பெரிய இன்கம் என்று எதிர்பார்க்காம ஒரு சின்ன இன்கம் வந்தாலும் அதை எடுத்து விற்கக்கூடிய ஆட்கள் வில்லுங்க, இல்லை ஹோல்ட் பண்ணுறாங்க ஹோல்ட் பண்ணுங்கள், இல்லை 50% சரி சேல் பண்ணுறாங்க சேல் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள்.
ஓகே, அடுத்தது மிக மிக முக்கியம், இதில் வந்து என்னத்தை சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த ப்ராஃபிட் per hour கட்டாயம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த காயின்ஸும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த ஸ்கின்னுக்குள்ளே போய் பாருங்கள், அந்த கார்டுகள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதுகளை தான் அடுத்ததாக பார்க்க போகிறோம். எமது கிரிப்டோகோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க friends. ஸோ நாங்கள் எல்லா போடுற அப்டேட்டும் பார்க்கலாம். ஓகே, அடுத்து இந்த கீஸை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் கலெக்ட் பண்ணுங்கள். கீ எவ்வளோத்துக்கு எவ்வளோ கலெக்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த கீ கலெக்ட் பண்ணாதாக்களுக்கு இப்பயும் ஒரு வழி இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இதில் ப்ளே கிரவுண்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ அந்த கேம்ஸ் என்ன செய்யுங்க, உங்களுடைய மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஓகே, இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா 16, 3, 6, 9, 12, 15, 16, 17 கேமு கிட்டே இருக்குது. ஸோ இந்த கேம்ஸுகளை வந்து உங்களுடைய மொபைலை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து என்ன செய்யும், அந்த கீக்குரிய ஒரு கோடு ஒன்று வரும். உதாரணத்துக்கு இந்த கேமை ப்ளே பண்ணுறீங்கன்னா அந்த கோடை கொண்டு வந்து நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ரெடீம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கீ ஒன்று கிடைக்கும். அப்படி இந்த கேமில் 4 கீ உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி இதில் இருக்க கேம்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணுற மூலமாக நீங்கள் கீஸை வந்து கூட்டிக்கொள்ளலாம். இப்போ கீ இல்லை என்றாக்கள் கூட்டிக்கொள்ளுங்க. சிலர் 200 300 கீ எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ என்கிட்ட வந்து இவ்வளோ தான், நான் கேம்ஸ் பெருசாக ப்ளே பண்ணலை, எவ்ரிடே அவங்களோட டாஸ்க்குகளை செய்வேன், அதன் மூலமாக தான் எனக்கு கீ வரும். ஸோ அப்போ அதனால் நீங்கள் அதில் எடுக்கக்கூடியாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாலெட் கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வாலெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பைனான்ஸில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் டெலிகிராம் வாலெட் கொடுத்துருந்தேன் நான். ஸோ இப்போ அதை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு பைனான்ஸ் வாலெட்டை கொடுத்துருக்கேன். என்ன ரீசன்டா, பைனான்ஸுக்கு வந்து விட்ரோவல் தந்தால் கேஸ் ஃபீஸ் இல்லாமல் நாங்கள் அதிலேயே உடனே விட்ரோ பண்ணி எங்களோட பேங்குக்கு எடுக்கலாம் என்ற ரீசனால் அப்படி கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லையென்றால் இதில் ஏதாவது ஒன்றை கொடுங்க, கட்டாயம் கேஒய்சி செஞ்சுருக்கணும். அடுத்தது வந்து இந்த EBI exchange என்று ஒன்று தந்திருக்காங்க. ஸோ அதுக்கு நோ கேஸ் ஃபீ நோ கேஒய்சின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நீங்கள் யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் அப்டேட்டுகள் பார்க்கலாம். நான் அது பார்க்கல, அது தேவைப்படலை. என்னென்னா அது புதுசு மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, அதெல்லாம் நான் அதை இறங்கல. அடுத்தது இன்னொரு விஷயம், புதுசாக யாரும் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கூட இப்போ வந்து இந்த பாயிண்ட்ஸை கூட்டிக்கொள்ளலாம், இந்த கீ இதை கூட்டலாம். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷன், கடைசி ஆப்ஷன், இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து கீ எடுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கீ தான் வரும். இதில் வந்து இந்த கேமை ப்ளே பண்ணுறதன் மூலமாக நீங்கள் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அந்த பாயிண்ட்ஸை வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் இருக்கிற டாஸ்க் வெயிட் கொஞ்சம் பாருங்கள், உங்களோட ப்ராஃபிட் per ஹவரை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ எல்லாத்தையும் வந்து இந்த கேம்ஸை ப்ளே பண்ணுறதன் மூலமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ராஃபிட் per ஹவருக்கும் காயின்ஸையும் ஈக்குவலாக கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஈக்குவல் மீனிங் உங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸையும் வச்சுக்கொள்ளுங்க, ப்ராஃபிட் per ஹவரையும் வச்சுக்கொண்டீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு விட்ரோ பண்ணக்குள்ள ஓரளவு டீசெண்டான அமௌண்ட் ஒன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம்.
இந்த லெவலையும் பார்த்துக்கொள்ளுங்க. அதோடு வந்து உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கார்டுகளை வந்து அட்லீஸ்ட் ஒரு 15 லெவலுக்கு சரி கொண்டு போங்க. ஏதாவது ஒரு கார்டை சரி 15 லெவலுக்கு கொண்டு போயிடணும்னா கொண்டு போங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக 2 கார்டு வந்திருக்கு. ஸோ நான் அதை பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அந்த புதுசாக வந்திருக்க கார்டுகளை யூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இதில் ஸ்பெஷலுக்குள்ளே வந்தீங்கன்னா நிறைய கார்டுகள் இருக்கும். ஸோ அந்த புது நியூ கார்டுன்னு இருக்கும். அந்த கார்டுகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு. ஸோ புது புது மெம்பர்ஸ் அதுக்குள்ளே இருக்க கார்டுகள் எல்லாத்தையும் எடுக்க பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு ப்ராஃபிட் பர் ஹவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள். ஒரு 24 ஹவர்ஸ் தான் மேக்ஸிமம் உங்களுக்கு. அதுக்கு பிறகு இது வேலை செய்யும். பட் அந்த 24 ஹவர்ஸுக்குள்ளே வந்து அவங்க எங்களுடைய டேட்டா பேஸை எடுத்துருவாங்க. அதில் வச்சு கொண்டு தான் எங்களுக்கு விட்ரோல் தரப்போகிறாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு விளங்கியிருக்கும் friends. எல்லாத்தையும் செஞ்சு கொள்ளுங்கள். விட்ரோல் அமௌண்ட், அதாவது ஒரு கொயின் டோக்கன் ப்ரைஸ் வந்து எவ்வளோன்றது நிறைய ப்ரொடிக்ஷன் போகுது. அதாவது இவ்வளோ வரும் இவ்வளோ வருமென்று எல்லாம் சொல்கிறாங்க. பட் கன்ஃபார்மாக இதான் அமௌண்ட்ன்றது இன்னும் இல்லை. எந்த பர்சன்டேஜ் வைஸாக எங்களுக்கு தரப்போகிறாங்கன்றதும் இது வரைக்கும் கன்ஃபார்ம் இல்லை. அதாவது எங்கள்கிட்ட இருக்க ப்ராஃபிட் பர் ஹவருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்ன்ற மாதிரி இது எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் தர இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிற அவ்வளோத்தையும் மேக்ஸிமம் ஃபில் பண்ணக்கூடியதை ஃபில் பண்ணுங்கள். ஸோ இதுதான் உங்களுக்கு விட்ரோவலுக்கான பேஸாக இருக்க போகுது. இதை வச்சுக்கொண்டு தான் உங்களுக்கு விட்ரோவல் எவ்வளோ வருமன்றது தீர்மானிக்க இருக்கிறாங்க. ஸோ friends, நல்ல ஒரு முடிவோடு சந்திப்போம். நல்ல ஒரு இன்கம் வந்து உங்களுக்கு வரட்டும். இதே மாதிரி நிறைய ஃப்ரீ இன்கம் எடுக்கிற ஏர்ட்ராப் இருக்குது. எல்லாத்துலேயும் ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரீ டைமில் செஞ்சு ஏர்ன் பண்ணுங்கள். சும்மா வர்ற காசையும் விடுவேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.